NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரியில் ஐந்தாவது வட்ட மாநாடு பொன்னேரி வட்ட கிளையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் பொன்னேரி சங்கத்தின் மாநில மாவட்ட மையங்களின் முடிவுகளின்படி குடும்ப ஓய்வூதியர்கள் நலம் காக்கும் அமைப்பாக செயல்படுகிறது. இந்நிலையில் கடந்த கால நிலுவைத் தொகையை பரிசீலனை செய்யவும், ஊதிய குழுவின் பரிந்துரைகளிலிருந்து நீக்கி வைக்கும் நிதி மசோதா வேலிடேட்டன் சட்டத்தை ரத்து செய்க, நான்கு தொகுப்பாக சுருக்கப்பட்டுள்ள தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்க, ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று சட்டத்தை ரத்து செய், ஊழியர்களிடம் பிடித்தம் செய்த தொகையை உடனடியாக மாநில அரசுகளுக்கு திருப்பி தந்திட நிதி மேலாளர்களுக்கு ஆணை வழங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்கிடுக, மாநில அரசுகள் உடனடியாக ஊதிய குழுக்களை அமைத்திட வேண்டும், மத்திய அரசின் எட்டாவது ஊதிய குழுவின் பயன்களை ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் வழங்கிடுக, ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கும் ஊதிய மாற்றம் ஓய்வூதிய மாற்றம் உயர்த்திட வழங்கிட வேண்டும், மத்திய அரசு வழங்கிய அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து விழுக்காட்டை அனைத்து மாநில அரசுகளும் உடனடியாக வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை மாநில அரசுகளே நடத்த வேண்டும், அனைத்து மருத்துவமனைகளிலும் ஓய்வூதியர்களுக்கும் இலவச மருத்துவம் வழங்க வேண்டும், தொடர் வண்டியிலும் வானூர்தியிலும் மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டண சலுகை வழங்கிடுக, ஓய்வூதியம் தொகுத்து பெற்ற கம்யூட்டேஷன் திரும்ப செலுத்தும் காலத்தை பதினோரு ஆண்டுகளாக குறைத்திடுக. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் கோ இளங்கோவன் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் ஆர் ஜெயராமன், மாவட்ட இணை செயலாளர் என் லோகநாதன், மணிசேகர் தலைமையில் மற்றும் வட்ட தலைவர் சிவலிங்கம், வட்ட செயலாளர் நாயகம், பொருளாளர் பலராமுடு, ஊத்துக்கோட்டை வட்ட செயலாளர் கன்னியப்பன், சுகாதாரத்துறை காசிநாதன் மற்றும் அனைத்து துறை பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட வட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது.
பழைய ஓய்வூதியத்தை கொடுக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தாகணும். இது வந்து இவங்க கொடுக்கக்கூடாதுன்னு மத்திய அரசு சொல்றான். இந்த சூழ்நிலையில தான் நாம் நம்ம வந்து நம்மளுடைய கடந்த கால
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி.